குட் மார்னிங் எவ்ரி ஒன் அண்ட் வெல்கம் பேக் டுஸ்ட் இயர் கொஷின் பேப்பர் நம்ம எஸ்எஸ்சி ஜிடியோட பாஸ்ட் இயர் கொஸ்டின் பேப்பர் அனலைஸ் பண்ணிட்டு இருக்கோம் ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி நம்ம ரெண்டு கிளாஸஸ் முடிச்சிட்டோம் எஸ் லெவன்த் பிப்ரவரி டுவெண்ட்டி ஷிஃப்ட் ஷிஃப்ட் ஒன் பேப்பர் அண்ட் பேப்பரோட இங்கிலீஷ் வந்து நம்ம யூடியூப்ல அப்லோட் பண்ணியிருக்கோம் இதே மாதிரி நம்ம சேனலில் அடுத்தடுத்து வந்து இதே மாதிரி வீடியோஸ் அப்லோட் பண்ண போகிறோம் இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா எஸ்எஸ் ஜிடி லெவல்த் பிப்ரவரியோட ஷிப்ட் த்ரீ கொஸ்டின் பேப்பர்ஸ் தான் பார்த்து போகிறோம் என்ன என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க அந்த இருபத்தஞ்சு கேள்விகள் என்ன அப்படின்றத பார்ப்போம் ஸோ ஃபர்ஸ்ட் கேள்வி என்ன அப்படின்னா ஐடென்டிஃபை த செக்மெண்ட் அந்த கிராமட்டிக்கல் ஏரர் ஸோ என்ன கிரமெட்டிக்கல் ஏரர் இருக்கு அப்படின்றத வந்து நம்ம கண்டுபிடிக்கணும் இதுதான் எங்க மார்க் பண்ணிருக்காங்க ஸோ இதுல பார்த்தோம் அப்படின்னா அப்படின்னு கொடுத்துருக்காங்க இந்த ஓல்ட் சென்டென்ஸ் தப்பு எங்க இருக்கு அப்படின்னா த ரோட் வாஸ் பிளாக் since it was repair அப்படி கொடுத்திருக்காங்க இல்லையா சோ தப்பு என்னடா இருக்கு since it is in repair so since அப்படினா வந்து எப்போ இருந்து அப்படி நம்ம சொல்றதனால it's a present perfect tense so present perfect tenseல நம்மளோட keyword வந்து since அப்படி வந்திருக்கும் so the road was blocked since it was repair அப்படினும்போது இதுதான் வந்து answer the option a e is the answer right இப்போ நம்ம செகண்ட் क्वेश्चन போலாம் செகண்ட் क्वेश्चनல பாத்தீங்க அப்படினா வந்து செலக்ட் தி மோஸ்ட் அப்ரோபிரியேட் சினானம் ஆஃப் தி வேர்ட் அப்படினு கொடுத்திருக்காங்க தி வேர்ட் ஃபோயர் சோ ஃபோயர் அப்படிங்கற வார்த்தைக்கு வந்து என்ன அர்த்தம் அப்படினா ஃபோயர் மீன்ஸ் லாபி அப்படின அர்த்தம் சோ லாபி அப்படினா என்னன்னா நம்ம வீட்ல எல்லாத்துலயும் வெளிய வெயிட்டிங் சைடு ஓகே சோ வெளிய வெயிட் பண்றதுக்காக கொடுத்து அந்த ஒரு ஸ்பேஸ் தான் வந்து லாபி அப்படின அர்த்தம் அதோட மோஸ்ட் இங்கிலீஷ் வேர்ட் அப்படினு பார்த்தா ஃபோயர் அப்படிங்கறது தான் அந்த எலிகன்ட் வேர்ட் ஆஃப் ரைட் நெக்ஸ்ட் क्वेश्चन பார்த்தோம் அப்படினா செலக்ட் தி வேர்ட் which means the same as a group of given word so கொடுத்திருக்கிற வார்த்தையில எது வந்து இதுக்கு அப்ரோபிரியேட்டான வேர்ட் அப்படினா the short speech at the end of play so ப்ளே அப்படினா என்ன ஒரு நாடகம் ரைட் so ஷார்ட் ஸ்பீச் at the end of play அப்படினா வந்து ஒரு நாடகத்தோட முடிவுல வந்து நம்ம பேசுவோம் இல்லையா அந்த ஷார்ட் ஸ்பீச் வந்து கொடுப்போம் இல்லையா இதுக்காக தான் நாங்க பண்ணுவோம் அப்படினா அந்த ஸ்பீச்சோட பேர் என்ன அப்படினா எபிலாக் ஓகே எபி எபி அப்படின்னா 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 வந்து அப்போ அதுதான் முடிவுன்னு அர்த்தம் நம்ம அது பேர் கிளியர் தென் ஃபோர்த் ஒன் செலக்ட் கரெக்ட்லி இங்க கரெக்டான ப்ராப்பர் எது எம்பராஸ்மெண்ட் எம்பராஸ்மெண்ட் என்ன அப்படின்னா எல்லாருன்னா ஒரு சின்ன அவமானம் ஒரு இருக்கு அந்த மாதிரி ஐயோ இவ்வளவு பண்ணாத எம்பராஸ் பண்ணாத அப்படின்னு சொல்றோம் எம்பராஸ்மெண்ட் அப்படின்னா வந்து என்ன அப்படின்னா இந்த மாதிரி இருக்கு இதோட ஸ்பெல்லிங் பாத்துக்கோங்க ஏஎம் ஏ டபுள் ஆர் ஏ டபுள் எஸ் எம்இன் பி சோ ஏ டபுள் ஆர் ஏ டபுள் எஸ் அதை ஞாபகம் வச்சுக்கோங்க துல ஒன்ஸ் காமன் போதுனாண்ட்யர் பண்ணி இருக்கோ ஒரு நாயும் ஒரு பூனையும் அப்படின்றது

இடங்களை வந்து தான் வந்து அட்டாச் பண்ணிருக்கும் அதாவது அதுக்கு வீடு அந்த வீட்டுக்குள்ள யார் இருக்கீங்கன்னு விஷயம் இல்லை ஆனா அது வீடுனா வீட்டுல மட்டும்தான் இருக்கும் வெளியே அதை கூட்டிட்டு இட் பிகம் அ டிஸ்கம்ஃபர்ட் ரைட் அடுத்த வார்த்தை பார்த்தோம் அப்படின்னா ஃபாலோ இஸ் மாஸ்டர் எனிவர் பட் ஏ கேப் கீப்ஸ் டு தேப் கீப்ஸ் டு த ஹவுஸ் அதுதானே ஒரு ஒரு நாய் வந்து அவங்க எஜமால் இங்க போனாலும் நம்ம போலாம் இங்க வேணா போலாம் ஆனா உங்க கூட இருக்கணும்ன்ற மாதிரி ஆனா கேட் வந்து அப்படி கிடையாது இட் என்டர் இன் house ஹவுஸ் அது வந்து அது வீட்ல போய் தான் வந்து செட்டில் ஆகும் அதுல தான் வந்து ஸ்டக் ஆகி ரைட் நெக்ஸ்ட் அந்த ஈவன் டேஷ் நீங்க பார்ப்போம் அண்ட் இட் இஸ் யூஸ்ட் டு அண்ட் ஈ டேஷ் த ஹவுஸ் சேஞ்சஸ் ஹேண்ட் என்னதான் வந்து டாக் வென் ஓகே என்னதான் அந்த நாய் வந்து வீடே சேஞ்ச் ஆனாலும் பரவாயில்ல மாஸ்டர் கூட இருந்தா போதும் சொல்லுவோம் ஆனா கேட் அப்படி கிடையாது வீடோட ஸ்டக் ஆகும் வென் த

it can does not seem to be capable of dash often by the dog appadina loyalty so நாய நமக்கு இவ்வளவு विश्वासமா இருக்கிற மாதிரி இருக்க முடியாது so இதுதான் வந்து answer நின் பாatom அப்டினா next question identify the grammatical error so grammatical error நம்ம இப்ப கண்டுபிடிக்கணும் grammatical error ல பாatom the visited the qutub minar which is the most attractive spot in delhi இதுல எது வந்து grammatical error இடம்

ஸோ கண்ட்ரோலர் கன்சர்வேட்டர் கலெக்டர் அப்படின்றது இது பொறுத்தும் இல்லை மியூசியம் அப்படின்னு வந்தாலே அதோட இன்சார்ஜ் பேர் கியூரேட்டர் தென் செலக்ட் கரெக்ட்லி ஸ்பெல்ட் வேர்ட் ஹையர் ஆர்கி ஹையர் அப்படின்னா வந்து அடுக் இன்னும் ஹையர் ஆர்கி அப்படின்றது வந்து தளம் அதாவது மேல சுப்பீரியர்ஸ் ஜூனியர்ஸ் இன்டர்மீடியேட்ஸ் அதுக்கும் கீழே சப் ஜூனியர்ஸ் இந்த மாதிரி ஹையர் ஆர்கி அப்படின்றது ஒரு வடம் அந்த வடத்தோட ஸ்பெல்லிங் இதுதான் ஹை ரா

அது நார்மலா ஆனா இங்க மிலிட்ரியில வரும்போது அவர்களுக்கு எதிராக தான் வந்து அந்த போர் செஞ்சாங்க ஸோ அகைன்ஸ் அப்படின்றது கரெக்டான வர்ட் clear so the movie ure tells the story of surgical strike by indian army against the militants in pok right then fill in the blanks which is the most appropriate words okay kuduttaanga thought you such a lesson as this abina vandu

ஓகே ட்ரிபியூட் அப்படின்னா அவங்க இறந்த பிறகு அவங்களுக்கு வந்து நம்ம கொடுக்கறது ஓகே அவங்களுக்கு சமர்ப்பணம் செய்யறது ஸ்பிரைஸ் அப்படின்னா அவங்களை வந்து புகழ்றது ஸோ ஹானர் அப்படின்னா வந்து அவங்கள நம்ம மனதால மரியாதை எடுக்கிறது ரெஸ்பெக்ட்னா தான் அவங்க கிட்ட வெளிப்படுத்துறது ஓகே நெக்ஸ்ட் செலக்ட் த மோஸ்ட் அப்ரோபிரியட் மீனிங் ஆஃப் ஆயுதி கட்டிங் கார்னர் ஸோ இங்க பாருங்க கட்டிங் கார்னர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா அந்த வார்த்தையோட மோஸ்ட் அப்ரோப்ரியேட் மீனிங் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க கட்டிங் கார்னர் அப்படின்னாலே என்ன

ஸ்பெக்டக்கல்ஸ் அப்படின்னு இந்த இடத்துல என்ன தப்பு அப்படின்னா நெசசிட்டி ஃப்ரம் ஸ்பெக்டக்கல்ஸ் இல்லை ஸ்பெக்டக்கல்ஸ் வந்து உயிர் பொருள் கிடையாது அது நம்ம பயனை வாங்குறது ஸ்பெக்டக்கல்ஸ் என்பது உயிரற்ற பொருள் ஸோ நெசசிட்டி ஆஃப் ஸ்பெக்டக்கல்ஸ் அவங்களுக்கு ரொம்ப வீக் ஐஸ் ரொம்ப கண் பார்வை ரொம்ப இதுவாக இருந்ததுனால ஸ்பெக்ஸ் வந்து யூஸ் பண்ணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னும் போது ஸோ நெசசிட்டி ஆஃப் த ஸ்பெக்டக்கல்ஸ் அப்படின்றது ஆன்சர் ஃப்ரம் அப்படின்றது வராது

Then, select select the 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 most appropriate antennas. Convex. Convex இது lens, lens, lens. opposite, என்ன? Concave. कुणी लेंस, कुणी लेंस. Right? Select the word which means the same as a group. The song written in a price of God. ஒரு பாடல்கள் என்னஸ் அப்படின்னா போற்றி பாடல்கள் அடுத்து